கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் யாக்கோபு. இவருடைய காலம் கிறிஸ்துவுக்கு பின் அறுபத்தி இரண்டு. இவருடைய நாடு கலிலேயா, இவருடைய தரிசன பூமி எருசலேம். இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் யாக்கோபு என்பவர்கள் இரண்டு பேர். ஒருவர் செபெதேயுவின் மகன், மற்றொருவர் அல்பேயுவின் மகன். யாக்கோபு என்ற சொல்லுக்கு பிறர் உடைமையை பறிப்பவன் என்று பொருள்படும். அல்பேயுவின் மகன் யாக்கோபை சின்ன யாக்கோபு என்று அழைப்பர். ஏனெனில் இவர் உயரத்தில் குள்ளமானவர். யூதா தாதேயுவின் சகோதரர் ஆவார். இயேசுவின் தாயாகிய மரியாளுக்கு நெருங்கிய உறவினர். யூத மத நெறியில் மிகுந்த பற்று உடையவர். யூத சட்டங்களை மிக நுணுக்கமாக கடைபிடிப்பவர். இயேசு கிறிஸ்து இறந்த பின் அவரை பார்க்காமல் உணவு உண்ண மாட்டேன் என உண்ணாவிரதம் இருந்ததாகவும், அவரை மீண்டும் உயிர்த்தெழுந்த பின் தனியே தரிசனம் கண்ட பின்னரே உண்ணாவிரதத்தை முடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. உயிர்த்தெழுந்த இயேசுவும் அவருடன் உணவு உண்டதாக கூறப்படுகிறது. பெந்தெகோஸ்தே நிகழ்வுக்கு பின் இவர் எருசலேமில் ஆயராக நியமிக்கப்பட்டார். அதன் முதல் ஆயர் இவரே. உவமைகளால் போதிப்பதில் சிறந்தவர். இவர் அடிக்கடி முழந்தாள் படியிட்டு முகங்குப்புற விழுந்து ஜபித்தமையால் இவரது முழங்காலும் நெற்றியும் மரத்து போயின என்று புனித எரோமியஸ் கூறுகிறார். இவர் விசுவாசம், செயல், சோதனைகள், ஏழைகளை மதித்தல், நாவடக்கம், மெஞ்ஞானம், பண ஆசை, சண்டைகள் போன்ற அன்றாட பிரச்சனைகளை பற்றி தெளிவாக போதித்தார். அப்போஸ்தலர்கள் கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி யூத விசுவாசிகளிடமும் நன்மதிப்பை பெற்றவராக விளங்கினார். ஆனால் யூத குருவான அன்னா என்பவர் இவருக்கு எதிராக எழும்பி ஒரு கூட்டத்தினரை கூட்டி வந்து அவரை பிடித்து ஆலயத்தின் உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட்டு பின்பு கல்லால் எரியச் செய்து கொடூரமாக கொலை செய்தான். இவரின் மரணத்தை கண்ட மக்கள் இன்னும் அதிகமாக கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்தார்கள். பிரியமானவர்களே, எதிரான காரியங்கள் எது வந்தாலும் எழுந்து பிரகாசிக்க முடியும் அல்லவா? யாக்கோபு இவ்விதமாய் சொல்லுகிறார், அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பிரியமானவர்களே, இந்த யாக்கோபு அவருடைய ஊழியம் மகிமையும் மகத்துவமும் தியாகமும் நிறைந்ததாக இருக்கின்றது. யாக்கோபு நிருபம் ஒரு கிறிஸ்தவனுடைய ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது. ஆம், இவர் ஜெபத்திலே அதிக நேரம் செலவிடக்கூடியவர். இவர் விசுவாசம், செயல், சோதனைகள், ஏழைகளை மதித்தல், நாவடக்கம், மெய்ஞானம், பண ஆசை, சண்டைகள் போன்ற ஒரு மனிதன் ஒரு மனுஷனுடைய வாழ்விலே அன்றாட வாழ்க்கையில் நடைபெறுகின்ற காரியங்களை குறித்து இவைகளெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி தெளிவாக இவர் எழுதியிருக்கின்றார். அன்றாட வாழ்க்கையில் காணப்படுகின்ற கிறிஸ்தவர்களுடைய பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்டு அநேக காரியங்களை இவர் போதித்திருக்கின்றார். பிரியமானவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கின்றது? ஏழை எளிய மக்களை நாம் மதிக்கிறவர்களாக இருக்கின்றோமா? பண ஆசை நம் வாழ்வில் இல்லாமல் இருக்கின்றதா? சண்டை போடாதவர்களாக நாம் வாழ்ந்து வருகின்றோமா? சோதனைகள் நம் வாழ்வில் வரும்பொழுது ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிறவர்களாய் காணப்படுகின்றோமா? யோசித்து பாருங்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையில் இவைகளெல்லாம் நாம் உறுதியாக கடைபிடிக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்து நம்மில் வெளிப்படுவதற்கான அடையாளமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த யாக்கோபு இறுதியாக இரத்த சாட்சியாக மரித்திருக்கின்றார். இவ்வளவு இரத்த சாட்சிகள் எதற்கு? நாம் கிறிஸ்துவை உறுதியாக விசுவாசிக்க வேண்டும், பற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகவே நாம் உறுதியாக இயேசுவை விசுவாசிப்போம், அறிக்கை செய்வோம், பிறருக்கு அறிவிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி உபாகமம் இருபதாம் அதிகாரம், பிரசங்கி பனிரெண்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் பதினொன்று பனிரெண்டு அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.